ஓரமாலுங்க, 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 ஓரமாலுங்க. எங்களுக்கு ஓரம் கொடுங்க. நான் முதல் மரியாதை வாங்கிக்கிறேன், ஓரமாக கொடுங்க. முன்னாடி முன்னாடி
அம்மா தங்கச்சி எங்கிட்ட வந்துருங்கப்பா.
மரியாதை பண்ண மரியாதை பண்ண லைக்குங்க.
நீ எங்க இருக்க? பாபா எங்க இருக்கீங்க? நான் இந்த பரிவட்டம் வாங்குறான் பாபா, அங்கே நிற்கிறேன் பாபா. இந்த அவர் மூத்தவர் வாங்குறாரு, அவர் வீடியோ எடுக்கிறாரு. நீங்க எங்க இருக்கீங்க? இந்த வரேன், இந்த ஒரு நிமிஷம் இருங்க.
என்னங்க அங்கிட்டு போய் கண்ண பக்கம் போங்க. அங்கே
ஏப்பா அந்த கூட்டத்துல நிக்கிறவங்க நகைகளை பாத்துக்கோங்க, செல்போன் கவனமா வச்சுக்கோங்க, செயின், தோடு, மோதிரம், கொலுசு. கூட இருக்கவங்க எப்படி திருடுவாங்கன்னு தெரியாது. அதனால கூட்டத்துல போங்கம்மா, சாமியை கும்பிட்டு போயிட்டே இருங்க. சாமியை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. உள்ள இருக்கவங்கள யாரையும் அனுப்பாதீங்க, அப்படியே நிப்பாட்டுங்க. இந்த மரியாதை நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அனுப்புங்க. தம்பி தம்பி பின்னாடி இருக்க தம்பியை நீங்க செய்யற தேவையில்லாத வேலை. ஃபுல்லா லேடிஸ் முன்னாடி நிக்கிறாங்க. லேடிஸ், குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க நிக்கிறாங்க. அந்த சின்ன பையங்க எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி போயிருங்கப்பா. போங்க. அந்த இளவட்ட பையங்களாம் ஒரு ஓரமா போய் நில்லுங்க. பேரிக்காடை தள்ளி விட்டுறாதீங்க. அம்மா குழந்தை எழுந்து வச்சிருக்கவங்க வாங்கம்மா, இங்கிட்டு வந்துருங்கம்மா, இங்கிட்டு வந்துருங்க. எது கூட்டத்துக்குள்ள போறீங்க? எட்டி நின்று கும்பிட்டா போதுமா? குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, வயசானவங்க எல்லாம் அப்படியே இங்கிட்டு தள்ளி வந்துருங்க, கூட்டத்துல மாட்டாதீங்க. பூரா போட்டாதான் எடுக்கிறீங்க.
போட மாட்டேங்கிற முதல் மரியாதை. அண்ணே கொஞ்சம் இருங்க, பிரைமரி மீடியா நான் முடிச்சுட்டு போய்க்கிறேன் பொறுங்க. கூட்டம் ஏன் இடிச்சு நிக்கிறீங்க?
ஹலோ, கூட்டம் நகைகளை பாத்துக்கோங்கம்மா, குழந்தைகளை பாத்துக்கோங்க. செல்போனுக்கு போனா குழந்தைங்க, வயசானவங்க ரொம்ப கவனமா இருக்கணுமா. கூட்ட நெரிசல்ல கூட இருக்கவங்க, திருட வர்றவங்க நீட்டா இருப்பாங்க, டீசெண்டா இருப்பாங்க. உங்ககிட்ட இருக்க பொருளை உங்ககிட்ட தெரியாமையே எடுப்பாங்க. அப்புறம் காணா போச்சு சாமி சொல்லக்கூடாது. சாமி பார்த்துட்டீங்கன்னா அப்படியே ஓரமா ஒதுங்கிருங்க. கவனமா இருங்க, பொறுமையா இருங்க. வாங்கம்மா வாங்க, வெளியில வர்றாள் வாங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியேறி போய்கிட்டே இருக்கணும். கூட்டம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
உள்ள நிறைய
வெளியே நின்று ஜூம் பண்ணி எடுக்கணும். உள்ள ஓட்டுன்னு
பூரா குழந்தைங்க இருக்கு. பூரா அந்த அப்படியே போங்க. நீங்க வந்து சாமி கும்பிட வந்தீங்க மாதிரி தெரியல. போங்க, அப்படியே போயிட்டு அனுப்பிச்சு பூரா அப்படியே போலீஸ் அப்படியே போங்கப்பா, அப்படியே அனுப்பிச்சு விட்டுருங்க. போப்பா, போயிரு. நீ சாமி கும்பிட போயிட்டு வரு. வேணும்னே ஒரு ப்ரெஷரை உருவாக்குறாங்க. எல்லாத்தையும் அப்படியே அனுப்பிச்சு விட்டுருங்க. யாரும் தெரிஞ்ச முகமா இருந்தா 2-3 அப்படியே போட்டோ எடுங்க. உங்க செல்லுல எடுத்த போட்டோ. தீபாரணம் பார்க்கணும் பாருங்க, பாருங்கம்மா. தீபாரணம் முடிஞ்சுச்சு. சும்மா அனக்குள்ள நின்ற மணிக்கே பா. அவ்வளவுதான்ப்பா. நின்ற மணிக்கே இருந்து பார்த்தா போதும். ஹலோ தம்பி, நீங்க திரு சரியில்லைப்பா தம்பி, நீங்க பின்னாடி போயிடணும். சாமியை கும்பிட்டுட்டா பின்னாடி போயிடணும். நம்ம என்ன செய்யறோமோ அது நல்லதா இருக்கணும். சாமி கும்பிட்டேன்னா வெளியேறு. முன்னுக்கு பூரா குழந்தைங்க இருக்காங்க, சின்ன பிள்ளைங்க இருக்காங்க. போயிருப்பா. சாமியை கும்பிட்டு அப்படியே மூவ் பண்ணு தம்பி. போப்பா, சாமி அப்படியே மூவ் பண்ணுங்க. அந்த ஒரு பிரஷர் அவங்களுக்கு தெரியாது. சாமி கும்பிட்டா போயிடணும். போருப்பா, போலீஸ் போ.
எங்களுக்கு இந்த கூட்டத்தை கண்டாலே ஒரு குஜால் வந்துடும். கிரவுட பார்த்தா போங்க, போங்க, முடிஞ்சில்லம்மா, போமா. வீட்டுல போய் வேலை வெட்டிகளை பாருங்க, படிங்க. செத்த நேரம் தான் கூட்டத்தை வரேன். போமா, போமா தங்கச்சி. இந்த பாரு. நீ ஏன் விலகணும்? வாடி, ஓடி எங்க தங்கச்சி, வாமா, ஆமா, நீ வாமா, வாங்க.
கிரீடத்தை கொடுங்க. அந்த கிரீடத்தை கொடுங்க. நம்ம கிரீடத்தை கொடுங்க.
அப்படியே அப்படியே உள்ள போய் சொல்லிருங்க, உள்ள போய் சொல்லிருங்க.